நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.
தென்றல் அசைந்து வீச, சாலையோரம் குயில்கள் பாட, ரோஜா மலர்கள் ஆடி மகிழ, இன்றைய பொழுதில் உறுதி கொள்க என்று கூறி உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பானது இன்றைய சூழலில் பெரியாரின் தேவைகள். இன்றைய சூழலில் பெரியாரின் தேவைகள் என்னவென்று பார்த்தோமானால், தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும். கணவனை இழந்தோர் மறுமணம் செய்து கொள்வதில் தீங்கில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மரங்கொண்ட மன்னனின் பகையை மாற்ற தூது சென்ற பெருமையையும் அக்காலத்து பெண்கள் பெற்றிருந்தனர். பெண்கள் கல்வி பெறுவது அவர்கள் உரிமை மட்டுமன்று, சமூக மாற்றத்திற்கும் மிக இன்றியமையாததும் ஆகும். பெண்கள் கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என்று அவர் உறுதியாக எடுத்துரைத்தார். ஆண்களுக்கு மட்டும்தான் சொத்துரிமை உண்டா? இல்லை இல்லை, பெண்களுக்கும் சொத்துரிமை உண்டு. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்து விட்டால் அவர்களுக்கு இருக்கும் எல்லா வகையான அடிமைத்தனங்களும் ஒளிந்து போகும் என்று அவர் தெரிவித்தார். மணக்கொடை, மணக்கொடை, மணக்கொடை என்றால் என்ன? மணக்கொடை என்பது தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று உண்டு. பெற்றோர்கள் பலர் தம் மகனின் கல்விக்காக பணம் செலவழிப்பதனை தங்கள் கடமை என கருதாது அதை ஏதோ ஒரு தொழிலில் போட்ட முதலீடாகவே கருதுகின்றனர். அந்த முதலீட்டை வட்டியுடன் சேர்த்து அவனுக்கு வரப்போகின்ற மனைவியின் மூலம் மணக்கொடையாய் பெற்றுவிட வேண்டும் என்று துடிக்கின்றனர். ஒழுக்கம் என்பதும் கற்பென்பதும் பெண்களுக்கு மட்டும் என்றில்லாமல் ஆண் பெண் இரு பாலருக்கும் பொதுவானது என்று அவர் தெரிவித்தார். ஆணித்தரமாக எடுத்துரைத்ததும் இவரே. பெண்கள் சமூகத்தின் கண்கள் என கருதியவரும் தந்தை பெரியார். பெண்களை அடிமைத்தலையிலிருந்து மீட்டவரும் இவரே. பெரியார் வழிகாட்டுதலால் தமிழகம் இன்று தலை நிமிர்ந்து நிற்கிறது. என்றும் தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்க மூன்றெழுத்தில் நன்றி கூறி ஐந்தெழுத்தில் வணக்கம் செலுத்தி ஏழெழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.